வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம பல வருஷமா விஞ்ஞானிகளே குழப்பி விட்ட ஒரு பெரிய அறிவியல் மர்மத்தை பத்தி பார்க்க போறோம். அது என்னன்னா, ஒளியோட உண்மையான தன்மை என்ன, அதோட இந்த இரட்டை முகத்தை பத்தின ஒரு தெளிவான அலசலுக்குள்ள போகலாம்.
அதாவது லைட்டுங்கிறது ஒரு வேவ் மாதிரி போகுதா இல்ல சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸா இருக்கா? இதுதான் அந்த $1 மில்லியன் கேள்வி. இதுக்காக விஞ்ஞானிகள் ரெண்டு டீமா பிரிஞ்சு பயங்கரமா விவாதம் பண்ணாங்க. சில சோதனைகள் அது ஒரு வேவ்னு சொல்லுச்சு, ஆனா சிலது இல்ல இல்ல அது பார்ட்டிகல்னு அடிச்சு சொல்லுச்சு. அப்போ எதுதான் உண்மை?
சரி, இந்த டாபிக்க நாம எப்படி பார்க்க போறோம்னா, முதல்ல ஒளியோட இந்த ரெண்டு முகங்களை பத்தி பேசுவோம். அப்புறம் அது ஒரு அலைங்கிறதுக்கு என்ன ஆதாரம், துகள்ங்கிறதுக்கு என்ன ஆதாரம்னு பார்ப்போம். கடைசியா இதுக்கு என்ன தீர்வு கிடைச்சது, இன்னைக்கு உலகத்துல இதோட பங்கு என்னன்னு பார்க்கலாம்.
ஓகே, இப்போ இந்த விவாதத்தோட ரெண்டு பக்கத்தையும் பார்ப்போம். ஒரு பக்கம் டீம் வேவ். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒளி ஒரு அலை மாதிரி பரவுதுன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் டீம் பார்ட்டிகிள். இவங்க சொல்றது ஒளிங்கிறது குட்டி குட்டி துகள்களோட ஒரு கூட்டம்னு.
சரி வாங்க, முதல்ல டீம் வேவ் சைட்ல என்னென்ன ஆதாரங்கள் இருக்குன்னு ஆழமா பாப்போம். ஒளி ஏன் ஒரு அலை மாதிரி தெரியுது, அதுல இருந்து ஆரம்பிப்போம்.
இந்த மூணு விஷயமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒளி ஒரு அலையா இருந்தா மட்டும்தான் இதெல்லாம் நடக்கும். உதாரணத்துக்கு டிஃப்ராக்ஷன், அதாவது விளிம்பு விளைவுன்னு சொல்றோம்ல, ஒரு சின்ன ஓட்ட வழியா லைட் போகும்போது அது நேரா போகாம அப்படியே வளைஞ்சு பரவும். இது அலைகளுக்கு மட்டுமே இருக்கிற ஒரு ஸ்பெஷல் கேரக்டர். இது டீம் வேவ்க்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டா இருந்துச்சு.
ஆனா கதை இத்தோடு முடியல. இப்போ வாங்க, ஒளி ஒரு துகள்தான் அப்படின்னு சொல்றதுக்கு என்னென்ன வலுவான ஆதாரங்கள் இருக்குன்னு பாப்போம். இந்த ஆதாரங்கள் தான் மொத்த விவாதத்தையுமே வேறொரு கோணத்துக்கு கொண்டு போச்சு.
இதுல போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட். அலை கோட்பாட்டின்படி லைட்டோட பிரைட்னஸ் அதிகமாக அதிகமாக வெளியே வர்ற எலக்ட்ரான்களுக்கு அதிக எனர்ஜி இருக்கணும். ஆனா உண்மையில என்ன ஆச்சுன்னா, லைட்டோட அதிர்வெண், அதாவது ஃப்ரீக்வன்சி அதிகமாகும் போதுதான் எலக்ட்ரான்களோட எனர்ஜி அதிகமாகுது. இது எதை காட்டுச்சுன்னா, ஒளிங்கிறது ஃபோட்டான்னு சொல்ற சின்ன சின்ன எனர்ஜி பாக்கெட்ஸால ஆனதுதான்னு தெளிவா நிரூபிச்சுது.
அப்போ இங்க என்ன பிரச்சனைனா, ரெண்டு தியரியாலையும் எல்லாத்தையும் விளக்க முடியல. பாருங்க, வேவ் தியரியால டிஃப்ராக்ஷனை விளக்க முடிஞ்சது, ஆனா போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட விளக்க முடியல. பார்ட்டிகல் தியரி போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட சூப்பரா விளக்குச்சு, ஆனா டிஃப்ராக்ஷனை அதால விளக்க முடியல. இப்போ Science ஒரு பெரிய குழப்பத்துல நின்னுச்சு.
ரெண்டும் எப்படிங்க சரியா இருக்க முடியும்? ஒன்னு அலையா இருக்கணும், இல்லைன்னா துகளா இருக்கணும், இல்லையா? வாங்க, இயற்பியலையே தலைகீழா மாத்துன அந்த ஆச்சரியமான முடிவுக்கு போவோம்.
இதத்தான் அலை-துகள் இருமை, அதாவது வேவ் பார்ட்டிகிள் டியூவாலிட்டின்னு சொல்றாங்க. சிம்பிளா சொல்லணும்னா, ஒளிங்கிறது இதுவா அல்லது அதுவான்னு கிடையாது, அது ரெண்டுமே தான். நாம அதை எப்படி பாக்குறோம், எந்த மாதிரி சோதனை பண்றோங்கிறத பொறுத்து சில சமயம் அலை மாதிரியும் சில சமயம் துகள் மாதிரியும் நடந்துக்கும்.
இந்த ஒரு வரி அந்த மொத்த கான்செப்டையும் அழகா விளக்குது பாருங்க. ஒளி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது ஒரு அலை மாதிரி தான் போகுது. ஆனா அது ஏதாவது ஒரு பொருள் மேல மோதும்போது, உதாரணத்துக்கு ஒரு எலக்ட்ரான் மேல இடிக்கும்போது, ஒரு துகள் மாதிரி ஒரே பாயிண்ட்ல தன்னோட மொத்த எனர்ஜியும் கொடுக்குது.
இந்த ஒரு அற்புதமான ஐடியா ஒரே நாள்ல ஒரே ஆள் கண்டுபிடிச்சது கிடையாது. இதுக்கு பின்னாடி பல நூற்றாண்டுகளா பெரிய பெரிய அறிவியல் மேதைகளோட உழைப்பு இருக்கு.
இந்த டைம்லைனை பாருங்களேன். இந்த விவாதம் எப்படி முன்னுக்கும் பின்னுக்கும் போயிருக்குன்னு தெரியும். 17ஆம் நூற்றாண்டுல நியூட்டன் பார்ட்டிகல்னு சொல்றாரு. அதே நூற்றாண்டுல ஹைகன்ஸ் இல்ல அது வேவ்னு சொல்றாரு. பல வருஷம் கழிச்சு 19ஆம் நூற்றாண்டுல மேக்ஸ்வெல் வந்து வேவ் தியரிக்கு ஒரு பெரிய சப்போர்ட் கொடுக்கறாரு. ஆனா பாருங்க, 1900ல மேக்ஸ் பிளாங்க், அப்புறம் 1905ல ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ரெண்டு பேரும் மறுபடியும் பார்ட்டிகல் தியரிய தூக்கி நிறுத்துறாங்க. கடைசியா 1924ல லூயிஸ் டி ப்ராக்லி வந்து ஏன் ரெண்டுமே இருக்கக்கூடாதுன்னு கேட்டு இந்த இருமை கோட்பாட்டை எல்லா பொருளுக்கும் சொன்னார். ஒரு வழியா விவாதத்துக்கு ஒரு முடிவு கிடைச்சது.
சரி, இதெல்லாம் ஏதோ பெரிய பிசிக்ஸ் கான்செப்ட் மாதிரி தெரியலாம். ஆனா இத பத்தி நாம ஏன் தெரிஞ்சுக்கணும்? ஏன்னா இது வெறும் ஒரு தியரி மட்டும் இல்ல, நாம இன்னைக்கு வாழ்ற இந்த மாடர்ன் உலகத்தோட அடித்தளமே இதுதான்.
உண்மையிலே நம்ம கிட்ட இருக்கிற லேசர், கம்ப்யூட்டர் சிப்ஸ், ஏன் நம்ம ஸ்மார்ட் போன்ல இருக்கிற செமிகண்டக்டர்ஸ் வரைக்கும் எல்லாமே இந்த வேவ் பார்ட்டிகல் டியூவாலிட்டிய புரிஞ்சுகிட்டதால தான் சாத்தியமாச்சு. இது இல்லாம குவாண்டம் மெக்கானிக்ஸ்ங்கிற ஒரு துறையே உருவாகி இருக்காது. இந்த பிரபஞ்சத்தை நம்ம பாக்குற விதத்தையே இது மாத்திடுச்சு.
இப்போ இந்த விளக்கத்தை ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வியோட முடிக்கலாம். டீ ப்ராக்லியோட ஐடியாவை வச்சு யோசிச்சு பாருங்க. ஒளி ஒரு துகள் மாதிரி நடந்துக்க முடியும்னா, அப்போ எலக்ட்ரான் மாதிரி இருக்கிற துகள்கள் அலை மாதிரி நடந்துக்க முடியாதா? முடியும். அதுதான் குவாண்டம் உலகத்தோட ஆச்சரியமான, விசித்திரமான உண்மை. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
Welcome to our exploration of one of the most fascinating concepts in physics, wave-particle duality. Today, we'll unravel the mysterious nature of light and how it behaves both as a wave and a particle. For centuries, scientists have debated the fundamental nature of light. Is it a stream of tiny particles, or is it a continuous wave propagating through space? The answer, as we'll discover, is both. So what exactly is light? From our everyday experience, we see it as something that illuminates our world, allows us to perceive colors, and travels incredibly fast. Early thinkers like Isaac Newton proposed a corpuscular theory, suggesting light was made of particles. Later, Christian Huygens championed a wave theory. For a long time, these two ideas were seen as mutually exclusive. The wave theory of light gained significant traction with experiments demonstrating phenomena that could only be explained if light behaved like a wave. Just like ocean waves, light waves have characteristics such as wavelength, the distance between two crests, and frequency, the number of waves passing a point per second. These properties determine the color and energy of light. Phenomena like diffraction, where light bends around obstacles, and interference, where light waves combine to create patterns of brightness and darkness, strongly supported the wave model of light.
However, despite the success of the wave theory, certain observations couldn't be explained without considering light as a particle. This led to the concept of the photon, discrete packets or quanta of energy. Each photon carries a specific amount of energy, and light's intensity is related to the number of photons. The most compelling evidence for light's particle nature came from the photoelectric effect, where light shining on a metal surface causes electrons to be ejected. This effect could only be explained if light energy was delivered in discrete bundles, not continuously. So here's the paradox and the profound truth. Light exhibits both wave-like and particle-like properties, depending on how you observe or interact with it. This is known as wave-particle duality. It's not that light is sometimes a wave and sometimes a particle. Rather, it possesses both natures simultaneously. The specific experiment or observation determines which aspect of its nature becomes apparent. This revolutionary concept shattered classical physics and paved the way for quantum mechanics, changing our fundamental understanding of the universe at the microscopic level. Wave-particle duality is counterintuitive because our everyday experience is limited to macroscopic objects that behave either as waves or particles, but never both. To recap, light can be described as a wave, characterized by wavelength and frequency, explaining phenomena like diffraction and interference. It also behaves as a particle, called a photon, explaining effects like the photoelectric effect. This dual nature is fundamental. Wave-particle duality is a cornerstone of quantum mechanics, a theory that governs the behavior of matter and energy at the atomic and subatomic levels. It continues to be a subject of deep study and has implications for technologies like lasers and quantum computing.